நண்பர்களே, இன்னைக்கு சனி பிரதோஷம். பிரதோஷத்தில் பல வகை இருந்தாலும் சனி பிரதோஷத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. சிவபெருமானே சனியின் குருவாவார். சனிக்கு காலில் ஊனமான ஒரு சந்தர்ப்பம். சனி மந்தன் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியை கடக்கும். அது இந்த 12ஆம் இடம் ஜென்மம், 2ஆம் இடம். ஆக 2.5 2.5 2.5 7.5 வருஷம். அதைத்தான் 7.5 நாட்டு சனி அப்படிம்போம். அப்படி மெல்ல ஒரு 12 ராசி சக்கரத்தை அப்படி சுற்றி வர்றதுக்கு 2.5 வருஷம் அப்படியே மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அவரால் மந்தன்னு சொல்லுவோம். அந்த சனிக்கு கால் ஊனமானது. ஒரு தடவை கால் ஊனமான காரணம் அவர் சிவபெருமானை வேண்டி அக்ஷயபுரீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது பேராவூரணி பக்கத்தில், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பக்கத்தில். அந்த கோயிலில் பக்கத்தில் விளாங்குளம்னு, அந்த விளாங்குளத்தில் அக்ஷயபுரீஸ்வரர் கோயிலில் தான் அவர் அந்த காலை ஊனமான காலை நிவர்த்தி பண்ணதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அங்கே ஒரு ஞானபாவி தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டு வந்தால் ஒரு வண்டி வாகனங்கள் செல்லும் போது ஒரு பாதுகாப்பு இருக்கும். அதே மாதிரி உடல் ஊனமுற்றோருக்கு, குறிப்பாக கால் ஊனமுற்றோருக்கு, ஊனமாய் நடக்கிறவங்களுக்கு, சக்கர சைக்கிளில் இந்த சக்கர நாற்காலியில் வரவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல நாளாக அமையும் அந்த ஊர் கோயிலில் போய் வணங்கினா. அப்பேற்பட்ட சனி பகவான் ஊனமான அவங்களுக்கு ஒரு சனி நன்றி தெரிவிக்கும் ஒரு வகையாக சனி பிரதோஷ அன்னைக்கு சனிக்கிழமை வந்தால் சனி பகவானே நேரில் வந்து அந்த அட்சயபுரீஸ்வரரில் சூட்சும ரூபத்தில் பிரதோஷ வழிபாடு பண்ணுவாராம். அதனால் சனி பிரதோஷத்துக்கு பொதுவாக ஒரு மகிமை இருக்குது. அந்த இன்னைக்கு இன்றைய தினம் பிரதோஷம்னாலே மாலை 4:30 மணி to 6 சனி பிரதோஷத்துக்கு மேலும் விசேஷம். நந்தியம் பெருமாளையும் சிவபெருமாள் ஆலகால விஷயத்தை உண்டு அப்படி நீலகண்டரா காட்சியளித்து நடனமாடுவார் பார்வதி தேவியுடன். அப்படி நந்தியோட இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமானை வழங்குதல் அவ்வளோ சிறப்பு. அது சனிக்கிழமை கேட்கவே வேணாம். மேலும் இன்னைக்கு சனிக்கிழமை தவிர இன்னைக்கு என்ன நட்சத்திரம்? இன்னைக்கு பூராட நட்சத்திரத்துக்கு மேலே உத்திராடம் வருது. அதனால் உத்திராட நட்சத்திரங்கிறது உத்திர ஆஷாடம், அது ஒரு விநாயகர் பெருமானுக்குரிய நட்சத்திரம். அது வர்றது ஒரு சிறப்பு. சாயங்காலம் சனி பிரதோஷத்தில் வில்வம் இலை சாத்தி பால் அபிஷேகம் செய்து நந்தியம் பெருமானையும் சிவனையும் வணங்குவது சனி பிரதோஷத்தின் மகிமை. கால் ஊனமுற்றவரோட நிவர்த்தியாகும். அந்த நோய் இருக்கிறவனுக்கு விபத்துக்கள் ஏற்படா வண்ணம் பாதுகாக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் ஆகுவதற்கு திருமணம் நடக்கும். புத்திரபாக்கியம் ஏங்குவோருக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும்.
நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல செல்வ வளம் சேரும். சனி பிரதோஷத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்குது. எனவே இந்த நாள் வந்து நம்ம சனி பிரதோஷத்துக்கு போய் சிவபெருமானை வணங்குறது மிகச்சிறப்புக்குரிய ஒரு நல்ல நாள். இது போக இன்னைக்கு அவமாகம்னு சொல்லுவோம். அவமாகம்னா 3 திதியோ 3 நட்சத்திரங்களோ ஒரே நாளில் வருவது. முன்ன முதல் நாள், நடுநாள், அடுத்த நாள் இப்படி வரும். அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு நாள் அவமாகம். இது பொதுவாக ஒரு சுப நாளாக இருக்கும். இது ஒரு சிறப்பு. ஏற்கனவே இந்த அவமாகத்தை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது தவிர விஷ்ணு பவித்ரோத்சவம், விஷ்ணு கோயிலில், பெருமாள் கோயிலில் வந்து பவித்திர உற்சவம், பவித்திர ஆரோபணம்னு சொல்லுவாங்க, பவித்ரோத்சவம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு கோயில்னு எடுத்துக்கிட்டால் அதில் ஆகம விதிகள், அந்த சிலைகளுக்கு சில பவர் இருக்குது. அந்த பவர் இருந்து அந்த அர்ச்சகரோ மற்றவங்களோ வந்து போகும்போது, அல்லது அர்ச்சகரோ சரியானபடி மந்திரத்தை உச்சரிக்காமையோ, இல்லை அறகுறையாக அந்த விதிப்படி அந்த வேத விற்பனர்கள் சரியாக மந்திரத்தை சொல்லாமலோ, அல்லது பூஜை புனஸ்காரங்களை அது நைவேத்தியங்களை செய்யாமலோ அறகுறையாக செஞ்சாலோ அந்த சிலைகளோட வீரியம் பவர் கம்மியாயிடும், அவங்களுக்கும் தோஷம். இது நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் வருஷத்துக்கு ஒரு தடவை பெருமாள் கோயிலில் பவித்திரம், பவித்திர உற்சவம். பவித்திரம்னா புனிதம், புனிதமான ஒரு சடங்கு மாதிரி செய்வாங்க. அது இன்னைக்கு செய்வாங்க. அதுவும் செய்யக்கூடிய நாளும் இன்னைக்கு நல்ல நாள். அந்த மாதிரி அந்த கோயிலில் போய் இன்னைக்கு பெருமாள் கோயிலில் தரிசனம் பண்ணி அப்படி பண்ணுற பெருமாள் சிலைகளுக்கோ மற்ற இதர சிலைகளுக்கோ மீண்டும் நல்ல பவர் ஏற்பட்டு பரிபூர்ணமான ஒரு ஃபுல் பவரோடு இருக்கும். நம்ம போய் வணங்கும் போது நம்ம நினச்ச காரியம் அந்த கோயில்கள் மூலமாக நமக்கு அடையும். அது வந்து உத்தமமான ஒரு நிலை. இது போக சனி பிரதோஷம் வேற இருக்குது. இது போக அவமாக்கம்ங்கிற 3 திதியோ நட்சத்திரம் அதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு காலம். இவ்வளோ சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு ஆன்மீக தகவலை கொடுக்குறோம். itamilthaai நேயர்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று சனி பிரதோஷத்தை வணங்கி சகல சுபிட்சங்களையும் அடையலாம். பெருமாள் கோயில் இருந்தால் பவித்ரோத்சவம் உற்சவத்தில் கலந்து கொண்டு பெருமாளை தரிசித்து முழு வீரியத்துடன் இருக்கும் அந்த விக்கிரகங்களை வணங்கி நல்வாழ்வு பெறலாம். இதெல்லாம் ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறது. விசேஷம். itamilthaai நேயர்கள் அனைவரும் இயன்றவரை செய்து நன்மை பெறும்படி அன்புடன் வேண்டுகிறோம்.